ஊழியர்கள் வாழ்க்கையில் சில வியாதிகளையும் சில போராட்டங்களையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்க கூடும், அல்லது அவர்கள் அனுபவித்து தங்கள் வாழ்வை முடித்திருக்கலாம். அப்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளான கிறிஸ்தவர்கள் இந்த ஊழியர்கள் ஜெபித்து எத்தனையோ பேர் குணமாகிறார்கள். ஆனால் இவர்களே ஏன் வியாதியோடு இருக்கிறார்கள், இவர்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள் என்று அறியாமையினால் கேள்வி எழுப்புவது உண்டு. இது தவறு. அது அவர்களுடைய நியாய தீர்ப்பு. மாம்ச ரீதியில் அந்த பாவத்தை அவர்கள் அனுபவித்து அதற்குரிய தண்டனை, அதற்குரிய நியாய தீர்ப்பை, அதற்குரிய அவர்கள் செய்த பாவம், பழைய பாவத்திற்கான நியாய தீர்ப்பை அவர்கள் சுமந்து இங்கேயே அந்த கடனை தீர்த்து முடித்து விட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் சரீரமும் பரிசுத்தமாகி பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க ஏதுவாகும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம். தாவீது ராஜாவினிடத்தில் இருந்த ஒரு நற்குணம், தாம் தவறு செய்தார், அதற்கான தண்டனையை கர்த்தர் கொடுக்கும் போது அதை மனதார ஏற்றுக்கொள்ளும் மனம் தாவீது ராஜாவுக்கு இருந்தது. இதை நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி போடுகிறார் என்றால் நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். நாம் ஒரு தவறு செய்திருக்க கர்த்தர் நம்மை கண்டிக்கிறார், நமக்கு ஒரு தண்டனையை கொடுக்கிறார், அதன் மூலம் நாம் மனம் திரும்பும்படியாக என்று ஒரு நியாய தீர்ப்பை கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ள விரும்புவதில்லை. அது தவறு. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட விரும்புகிற நாம் அவருடைய அடிகளை ஏற்க மறுப்பது மிகப்பெரிய தவறாய் இருக்கிறது. அது அன்பற்ற செயலாய் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய நீதியின் நிமித்தம் நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் அது நம்முடைய பாவ சுபாவத்தை போக்குவதற்காக, நம்மை காப்பாற்றுவதற்காக தான். கர்த்தர் மன்னிப்பதும் நம்முடைய நன்மைக்கே, அவர் நியாய தீர்ப்பு கொடுப்பதும் நம்முடைய நன்மைக்கே. அவர் நீதி என்றுமே நமக்கு நன்மை செய்யும், தீமை செய்யாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு தாவீது ராஜா செய்த பாவத்திற்கு அவர் காலம் முழுவதும் ஏற்ற கால நேரத்தில் அவரை தண்டித்து அந்த பாவத்தை அவரை விட்டு போக்கும்படியாக நியாய தீர்ப்பை கொடுத்தார். நியாய தீர்ப்பு என்பது நம் பாவங்களை போக்குகிறது, நம் ஆத்துமாவை சுத்திகரிக்கிறது. அந்த நியாய தீர்ப்பு நிமித்தமாக நமக்கு மீண்டும் தவறு செய்யக்கூடாது என்கிற ஒரு மனப்பான்மை வரும். அதற்காக தான் அந்த நியாய தீர்ப்பு. அந்த கஷ்டங்களை அனுபவிக்கும் போது ஏன் தான் இந்த பாவத்தை செய்தோமோ, இந்த பாவங்களை நாம் சுமக்கிறோமே என்கிற எண்ணம் வரும். அப்பொழுது மீண்டும் பாவம் செய்ய தோன்றாது. சிறு பிள்ளைகளை பள்ளியில் ஆசிரியர்கள் அடிப்பது போலதான். ஒரு முறை தவறு செய்யும் போது மன்னித்து விடுவார்கள். 2 முறை 3 முறை என்று சொல்லும் போது ஒரு அடி அடிப்பார்கள். அப்படி அடிக்கும் போது மீண்டும் அந்த தவறை அந்த பிள்ளைகள் செய்ய துணியாது. நாமும் அப்படி கர்த்தர் நல்ல ஒரு ஆசாரியராய், ஆசிரியராய், ஒரு நல்ல தகப்பனாய், ஒரு சகோதரராய், நல்ல போதகராய் நமக்கு இருந்து, இன்னும் நண்பராக கூட நமக்கு இருந்து நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிறார். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேத பகுதியில் தாவீது ராஜா ஒலிவமலைக்கு வந்து சேருகிறார். அப்பொழுது சீபா என்னும் மனிதன், இந்த மனிதன் யார் என்றால் சவுலின் மகனான மேவிபோசேத்தின் ஊழியக்காரர். இந்த சீபா என்னும் மனிதர், அதாவது விசாரணைக்காரனாக தாவீது ராஜா நியமித்தவர். சவுல் வீட்டில் விசாரிப்புக்காரராய் இருந்தவர். அவருடைய குமாரரான மேவிபோசேத்திற்கு விசாரணைக்காரனாக தாவீது ராஜா நியமித்தார். அதாவது மேவிபோசேத் 2 காலும் முடமுடையவராய் இருந்ததினால், கால் இல்லாமல் நடக்க முடியாமல் இருந்ததினால், இந்த சீபா என்னும் இந்த விசாரிப்புக்காரன் அவருடைய சொத்துக்களை எல்லாம் பராமரிக்கிற பொறுப்பில் இருந்தார். இந்த மனிதன் தாவீது ராஜாவுக்கு இந்த நிலை வந்தது என்று தெரிந்ததும் நேராக ஒலிவமலைக்கு கழுதைகளை ஓட்டிக்கொண்டு, இந்த காலத்தில் கார் வைத்திருப்பது போல அந்த காலத்தில் கழுதைகளை பயன்படுத்தினார்கள். அந்த காலத்தில் கழுதைகள் என்பது இந்த காலத்தில் கார் வைத்திருக்கிறவர்கள் போல, அதாவது பணக்காரர்கள் என்று சொல்லலாம். போக்குவரத்திற்காக கழுதைகளை பயன்படுத்தினார்கள். அந்த சீபா என்னும் அந்த மனிதன் கழுதைகளை ஓட்டிக்கொண்டு 200 அப்பங்களையும் 100 வற்றலான திராட்சை பழ குலைகளையும் 100 திராட்சை குலைகளையும் வசந்த கால பலனாக நல்ல பழங்களையும் எடுத்துக்கொண்டு, திராட்சை ரசம் ஒரு துருத்தி எடுத்துக்கொண்டு தாவீது ராஜாவை போய் பார்க்க செல்கிறார். இவைகளையெல்லாம் கொண்டு போய் தாவீது ராஜாவின் இடத்தில் கொடுக்கும் போது தாவீது ராஜா இதையெல்லாம் என்னத்திற்கு என்று கேட்கிறார். அதற்கு சீபா, உங்களுடன் இருக்கிற வாலிபர்கள் மற்றவர்கள் எல்லோருக்கும் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி இவைகளையெல்லாம் கொண்டு வந்தேன். கழுதைகள் உம்முடைய குமாரர்கள் ஏறுவதற்காக, ஏறி செல்வதற்காக அழைத்து வந்தேன் என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் தாவீது ராஜா கேட்டுக்கொண்டிருந்தார். அதன் பின்பு தாவீது ராஜா சீபாவிடம் கேட்டார், உன் ஆண்டவன் எங்கே, அதாவது மேவிபோசேத் எங்கே என்று கேட்கிறார். அதற்கு சீபா, என் தகப்பனாருக்கு, என் குடும்பத்திற்கு தாவீது செய்த தீங்கிற்கு பதிலாக தீங்கு வந்தது.
அதாவது அவர் விரட்டப்பட்டார், இந்த ராஜ்யம் என்னிடத்தில் திரும்பும் என்று சொன்னார் என்று சீபா சொல்லுகிறார். இது ஒரு பொய். மேவிபோசேத் அப்படி சொல்லவில்லை. ஆனால் சீபா இந்த இடத்தில் பொய் சொல்லுகிறார். அதாவது மேவிபோசேத்தை குறித்து தவறான செய்தி, மேவிபோசேத் சொல்லாத காரியத்தை சீபா சொல்லி பொய்யாக சொல்லுகிறார். இப்படி சொன்னதை கேட்ட தாவீது ராஜா அதாவது என்ன சொல்லுகிறார் என்றால், ராஜ்யபாரம் சவுலிடமிருந்து எடுத்து எனக்கு கொடுக்கப்பட்டது என்று மேவிபோசேத் சொல்லியதாக சீபா சொல்லுகிறார். இதை கேட்ட தாவீது ராஜா, இனி உன் ஆண்டவனுக்குண்டான இவ்வளவு நாள் நீ பார்த்து கொண்டு வந்திருந்த அந்த நிலப்பகுதிகள் சொத்துக்கள் எல்லாம் உன்னுடையதாகட்டும் என்று சொல்லிவிட்டார். இப்படியாக தாவீது ராஜா இப்படியாக இந்த காரியங்கள் முடிந்தது. அப்பொழுது சவுல் வீட்டு வம்சத்தனாகிய சீமேயி என்கிற ஒரு மனிதன் தாவீது ராஜாவை தூஷித்து கொண்டு வந்தான். நீ தொலைந்து போ, தொலைந்து போ என்று சொல்லிக்கொண்டு தாவீது ராஜாவை தவறான வார்த்தைகளால் திட்டிக் கொண்டே வந்தான். அது மட்டுமல்லாமல், அதாவது கூட தாவீது ராஜாவுடன் கூட பலசாலிகள் வீரர்கள் எல்லாம் சூழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள், நடந்தவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் இவன் பக்கத்திலிருந்து கத்தி கொண்டு கற்களை எடுத்து எல்லார் மேலும் வீசிக்கொண்டு இப்படி தூஷித்துக் கொண்டே வருகிறான். தாவீது ராஜா ஒரு கட்டளையும் கொடுக்கவில்லை. அதனால் எல்லோரும் பார்த்து கொண்டு அமைதியே வருகிறார்கள். அப்பொழுது அபியத்தார் என்னும் மனிதன், அதாவது தாவீதுடன் இருந்தவர், கேட்கிறார், ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த இவனை நாங்கள் கொன்று போடுகிறோம், ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள் தாவீது ராஜாவினிடத்தில். அப்பொழுது தாவீது ராஜா, அப்படி அல்ல, அவனை தூஷிக்கும்படி கர்த்தர் கட்டளையிட்டார், அவன் தூஷிக்கட்டும், நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், கர்த்தர் அவனுக்கு கட்டளை கொடுத்திருக்க நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இது என்ன பொருள் என்றால், ஒரு காரியத்தை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். வேசித்தன ஆவி கற்களால் அடிக்கப்பட்டு அழிக்கப்படும். ஒருவன் பாவம் செய்தால் அவனை கல்லால் அடித்து கொல்ல வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில். வேசித்தன பாவத்திற்கு இந்த கால்கள் காரணமாக இருக்கிறது. காலின் அடியில் மிதிப்படுகிற பொருள்களை எடுத்து அடிக்கும் போது அந்த ஆவி வெளியேறும் என்பது ஒரு காரியம். இதை உண்மை சத்தியமானது, இதை பார்த்து புரிந்து கொள்ளலாம்.
இந்த இடத்தில் வேசித்தன பாவத்திற்கு தாவீது ராஜா இடம் கொடுத்தார். அதனால் அவரை கல்லால் அடிக்கும்படி அந்த பொல்லாத ஆவிகள் அனுமதி பெற்று சீமேயிக்குள் நுழைந்திருக்கிறது. இப்பொழுது சீமேயி தூஷிக்கிறான். அந்த மனிதன் தாவீது ராஜாவை தவறாக பேசுகிறார். எல்லா காரியங்களையும் செய்கிறான். அருவருப்பான பேச்சுகளை பேசுகிறான். இதை கேட்டுக்கொண்டே அழுது கொண்டு அவர் தலை குனிந்து அவர்கள் எல்லோரும் நடந்து செல்லுகிறார்கள். இது கர்த்தரால் வந்தது என்பது தாவீது ராஜாவுக்கு தெளிவாக தெரியும். பத்சேபாளிடம் அவர் செய்த பாவத்திற்கு இதெல்லாம் அவருக்கு வந்த நியாய தீர்ப்பாய் இருக்கிறது. சீமேயி தூஷித்ததை கண்டு அபியத்தார் அந்த மனிதனை நாங்கள் கொன்று போடுகிறோம், கட்டளையிடுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு தாவீது ராஜா, வேண்டாம், கர்த்தரே அந்த மனிதனுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார் என்னை தூஷிக்கும்படி, அதனால் அவனை விட்டு விடுங்கள், அவன் தூஷிக்கட்டும் என்று சொல்லி கர்த்தருடைய நியாய தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறார். அப்பொழுது தாவீது ராஜா அபியத்தாரிடம், என் கர்ப்ப பிறப்பான என்னுடைய குமாரனே அப்சலோமே என்னை கொலை செய்ய தேடும் பொழுது இந்த பென்யமீனன் எம்மாத்திரம், அதனால் அவன் தூஷிக்கட்டும், விட்டு விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எந்த ஒரு மனிதனும் அந்த மனிதனுக்கு கர்த்தர் தன் வாழ்க்கையில் முழுவதும் ஆவிக்குரிய மன்னிப்பை கட்டளையிடுகிறார். அது பூரணமாய் மன்னிப்பு விளங்குகிறது. அந்த மனிதன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எப்பொழுது அவன் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் போது. அப்படி ரட்சிக்கப்பட்ட அந்த மனிதன் பரிசுத்தத்திற்குள் நுழைந்த பின்பு பழைய பாவங்களின் சுபாவத்தினால் இன்னும் சில பாவங்களை செய்து கொண்டு இருக்கக்கூடும். முழுமையாக பாவத்தை விட்டுவிட்டேன் என்று சொல்லாதபடிக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பாவங்கள் இருக்கலாம், அல்லது பாவத்தின் நினைவுகளாவது இருந்து கொண்டிருக்கும். இருதயத்திலாவது பாவம் செய்து கொண்டே இருப்பார்கள். அதுவும் கர்த்தருடைய பார்வையில் பாவமே. அப்படி இருக்க அந்த மனிதனுக்கு கர்த்தர் அவன் செய்கிற, ரட்சிக்கப்பட்ட பின் செய்கிற பாவங்கள் எல்லாவற்றிற்கும் இந்த பூமியிலேயே நியாய தீர்ப்பை கொடுத்து விடுவார். ஏனென்றால் அந்த மனிதன் ஆவியில் பரிசுத்தமாக்கப்பட்டு விட்டான். மாம்சத்தில் செய்கிற பாவங்கள் இவ்வுலகத்திலேயே அதற்குரிய தண்டனை கொடுக்கப்பட்டு நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அந்த பாவம் சரி செய்து விடப்படும், அழிக்கப்பட்டு விடும். ஒரு தவறு செய்தால் அதற்கு ஒரு தண்டனை கொடுக்கும் போது அது அந்த தண்டனை அனுபவித்த பின்பு அந்த பாவமும் அந்த தண்டனையும் இரண்டும் போய்விடும். இப்படிதான் கர்த்தர் மனிதனை, கர்த்தருடைய பிள்ளைகளை வழி நடத்துகிறார். இன்றும் கூட மிகப்பெரிய ஊழியர்கள், பெரிய ஊழியர்கள், சிறிய ஊழியர்கள் எல்லோருமே தங்கள் வாழ்க்கையில் சில வியாதிகளையும் சில போராட்டங்களையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்க கூடும், அல்லது அவர்கள் அனுபவித்து தங்கள் வாழ்வை முடித்திருக்கலாம். அப்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளான கிறிஸ்தவர்கள் இந்த ஊழியர்கள் ஜெபித்து எத்தனையோ பேர் குணமாகிறார்கள். ஆனால் இவர்களே ஏன் வியாதியோடு இருக்கிறார்கள், இவர்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள் என்று அறியாமையினால் கேள்வி எழுப்புவது உண்டு. இது தவறு. அது அவர்களுடைய நியாய தீர்ப்பு. மாம்ச ரீதியில் அந்த பாவத்தை அவர்கள் அனுபவித்து அதற்குரிய தண்டனை, அதற்குரிய நியாய தீர்ப்பை, அதற்குரிய அவர்கள் செய்த பாவம், பழைய பாவத்திற்கான நியாய தீர்ப்பை அவர்கள் சுமந்து இங்கேயே அந்த கடனை தீர்த்து முடித்து விட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் சரீரமும் பரிசுத்தமாகி பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க ஏதுவாகும். அவர்கள் முழுமையான ஒரு மனம் திரும்புதலுக்குள் வந்து எல்லா பாவமும் சுத்திகரிக்கப்படுவதற்கு முன்பாக சிறிய சிறிய பாவங்கள் செய்து கொண்டிருப்பார்கள் அல்லவா? அது சிறியதோ பெரியதோ எல்லாவற்றிற்கும் கர்த்தர் சுத்தமாக சுத்திகரித்து விட்டு பின்பு அவர்கள் ஜீவனை எடுத்துக்கொள்வார். எந்த ஒரு நல்ல ஊழியக்காரரும் தங்கள் ஜீவனை விடும் பொழுது மிக பரிசுத்தமாக, மகா பரிசுத்தமாய் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்கள் ஆவி பரிபூரண சுத்தமாய் இருக்கும். அவர்கள் ஆத்மாவிற்குள் இருந்த பாவ சுபாவங்கள் வேத வார்த்தையினால் கழுவப்பட்டுவிடும். அவர்கள் ஏற்கனவே செய்த பாவங்கள் சரீர சிந்தையின் மேல் அது பாவமாக ஒட்டி கொண்டிருக்கும். பரலோகத்தில் அதற்கான கணக்குகள் இருக்கும். அவைகளை அழிக்க வேண்டும் என்றால் இங்கு அவர்களுக்கு சரீர பிரகாரமாக ஒரு சில வியாதிகள் போன்ற பிரச்சனைகள் ஏதாவது ஒரு நியாயத்தீர்ப்பு கொடுத்து அதை கர்த்தர் முற்றிலும் நீக்கி போட்டு ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றையும் சுத்திகரித்து பரிசுத்தவானாக ஏற்றுக்கொள்வார். இதுவே கர்த்தருடைய வழி நடத்துதல். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நியாய தீர்ப்பு வராது என்று நினைக்க வேண்டாம். மிகப்பெரிய ஊழியக்காரர்களாய் இருந்தாலும் சரி, சிறிய ஊழியர்களாய் இருந்தாலும் சரி, யார் எந்த நேரத்தில் தவறு செய்தாலும் கண்டிப்பாக தண்டனை உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உடனே இந்த உலகத்திலேயே நாம் அதற்குரிய நியாய தீர்ப்பை அடைந்து முடிந்துவிட்டு நம் கடனை எல்லாம் தீர்த்து விட்டு நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க செல்வோம். ஆனால் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்கு அப்படி வராது. ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு மட்டுமே இந்த சட்டம் கர்த்தருடையதாய் இருக்கிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.